ஜெய் மகாகாளி, ஜெய் மகாகாளி, ஜெய் மகாகாளி. ஓம் நமோ பிசாசினீன் ஸ்வாகா. பிசாசு சித்தாய ஃபட் ஸ்வாகா. ஓம் ஊம் பயாங் பிசாசு சித்தாய நம கிரிடி ஸ்வாகா. தேவி, உன்னை சந்தோஷப்படுத்த போறேன். இதோ இந்த குழந்தைய உனக்கு பலி கொடுத்து உன்னை சந்தோஷப்படுத்த போறேன். ஜெய் மகாகாளி, ஜெய் மகாகாளி, ஜெய் மகாகாளி.
என்ன இது, இன்னைக்கு வானிலை ரொம்ப மோசமா இருக்கே. இன்னைக்கு மழை நிக்கிற மாதிரியே தெரியலையே. சாவித்ரி, அடியே சாவித்ரி, எங்க இருக்க? டீ கொண்டு வா எனக்கு, நான் கொஞ்சம் வெளியே போகணும்.
சும்மா கத்திக்கிட்டே இருக்காதீங்க. உங்க பேச்ச கேட்டா எனக்கு பைத்தியம் பிடிக்குது. காலையில இருந்து கத்திக்கிட்டே இருக்கீங்க. இது வீடா இல்ல டீ கடைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? கொஞ்சம் பொறுங்க, டீ போட்டு தான் கொண்டு வரணும். எப்ப பாரு டீ டீன்னு கேட்டுக்கிட்டே இருக்கிறது.
<laughs>
ஏய் உன்னதான், நீ இவனை என்ன பண்ணன்னு மரியாதையா உண்மையை சொல்லு, இல்ல லாக்கப்ல போட்டு லாடம் கட்டிடுவேன்.
என்னை விட்டுருங்க சார், எனக்கு எதுவுமே தெரியாது. நானும் அண்ணனும் டெய்லி ராத்திரியும் சரக்கு அடிப்போம், அவ்வளோதான். அப்புறம் அந்த நதிக்கரை ஓரமா அப்படியே போயிருவோம். அட அண்ணன், இன்னைக்கு போதை எனக்கு கொஞ்சம் தலைக்கு ஏறிடுச்சு. உங்களுக்கும் போதை ஏறின மாதிரி தான் இருக்கு. இன்னைக்கு ஏன் இந்த பக்கம் போறீங்க? எப்பயும் அந்த பக்கம் தானே போவீங்க.
ஏன்டா சின்ன பிள்ளை மாதிரி சொன்னதே சொல்லிட்டு இருக்க? எனக்கு போதை ஏறிடுச்சா? ஏறினதே உனக்கு தான்டா. நான் சிங்கம்டா சிங்கம். எவ்வளோ அடித்தாலும் ஸ்ட்ராங்காக நிற்பேன். உனக்கு தான் ஓவர் ஆயிடுச்சு. அப்புறம் இந்த வழி இருக்க, அதுதான் ஷார்ட் ரூட்டு, புரியுதா? குறுக்கு வழி. அஞ்சு நிமிஷத்தில் போயிடுவேன். அஞ்சே நிமிஷத்தில் நான் போயிடுவேன். நீ போ போ.
ஆனா நீங்க தினமும் இந்த பக்கம்ல போவீங்க, அப்புறம் எதுக்காக காட்டு வழியா போறீங்க?
அட இப்போ தானடா சொன்னேன், இது ஷார்ட்கட்டு. இந்த ஷார்ட்கட்டில் போனால் சரியா அஞ்சு நிமிஷத்தில் நான் வீட்டுக்கு போய் சேர்ந்துருவேன், புரியுதா? நீ கிளம்பு, சீக்கிரம் வீட்டுக்கு போய் படுத்து தூங்கு. சைக்கிளை கொடுத்துட்டு போ.
அடா அண்ணா, இது என்னோட சைக்கிள். உங்க சைக்கிள் தான் அங்கேயே விட்டுட்டு வந்துட்டீங்களே.
சரி வச்சுக்க, தாராளமாக வச்சுக்க, போ.
ஆஹா, நீங்க எதுக்காக அந்த பக்கம் போறீங்கன்னு புரிஞ்சு போச்சு. பொண்ணு கூட போய் ஜல்சா பண்ண போறீங்க. ஆனா நான் ஒண்டி கேட்டதான். நான் எப்பவோ தனியா தான் இருப்பேன், தனியா தான் வாழ போறேன்.
தீனா, இங்க வாங்க.
எஸ் சார். இந்த வரேன் சார்.
பாடியை போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்ப ஏற்பாடு பண்ணுங்க என்ன.
ஆ சரிங்க சார்.
அப்புறம் நீங்க எல்லாம் இவனை பத்தி தெரிஞ்சா ஏதாவது சொல்லுங்க. ஏதாவது தெரிஞ்சா சீக்கிரம் சொல்லுங்க என்ன.
இல்ல சார், எங்களுக்கு எதுவும் தெரியாது.
இது ஏதோ காட்டு மிருகம் அடித்த மாதிரி தோணுது சார். நல்லா ஒத்து பாருங்க சார். கழுத்து பகுதியை பாருங்களேன். அந்த அடையாளத்தை பார்த்தீங்களா?
கொன்னது யாரா வேணா இருக்கலாம், மிருகமோ இல்ல மனுஷனோ. கண்டிப்பா ஒரு நாள் இல்ல ஒரு நாள் தெரியதான் போகுது. நான் கண்டிப்பா விசாரிச்சு கண்டுபிடிச்சிருவேன். கொலைகாரன் ரொம்ப கில்லாடி, யாரா வேணா இருக்கட்டும். ஆனா எந்த தடயத்தையும் விட்டு வைக்கல.
ஜே ராமண்ணாக்கு ஜே, ராமண்ணாக்கு ஜே, ராமண்ணாக்கு ஜே, ராமண்ணாவுக்கு ஜே, ராமண்ணாவுக்கு ஜே, ராமண்ணாவுக்கு ஜே, ராமண்ணாவுக்கு ஜே.
அட, நீ எங்கப்பா போற?
அண்ணா கங்காதரன் அண்ணா, நீங்க எங்க போயிட்டு இருக்கீங்க?
நான் அரியண்ணனை கூட்டிட்டு வர போறேன். நீங்க எல்லாரும் சுடுகாட்டுக்கு போங்க.
நாங்க முன்னாடி சுடுகாட்டுக்கு போய் என்ன பண்றது?
அதானே.
போனதுக்கு காவலா உட்காரணுமா?
அரியண்ணனை கூட்டிட்டு வந்து இறுதி காரியம் எல்லாம் பண்ணணும். இல்லைன்னா அவரோட ஆத்மா மொத்த கிராமத்தையும் விட்டு வைக்காது.
ஓஹோ சரி கங்காதரன், நீங்க வெளியில போறதால வரும்போது சாராயமும் வாங்கிட்டு வந்துருங்க.
ஆ ஆ ஆ வாங்கிட்டு வரேன் வாங்கிட்டு வரேன். நீங்க போங்க, நான் அரியண்ணனை கூட்டிட்டு பின்னாடியே வரேன்.
ஆ சரிண்ணே.
ஆ சரி, சீக்கிரம் வாங்க.
ஆ
ஆ போயிட்டு வாங்க, மறக்காம வாங்கிட்டு வந்துருங்க. டேய் வாங்கடா.
அட கணபதி, வா வா. என்ன விஷயம் சொல்லுப்பா.
நீங்க உடனே இப்போ சுடுகாட்டுக்கு வரணும். சீக்கிரமா வாங்க.
ஏன்,
ஒருத்தன் இறந்து போயிட்டான், அவனுக்கு இறுதி காரியம் பண்ணணும்.
உங்க கிராமத்தை சேர்ந்தவனா?
அது ஒரு பெரிய கதை அரியண்ணா, நீங்க சீக்கிரம் வாங்க.
சரி வா. இங்க பாரு சாவித்ரி, நான் வெளியே போயிட்டு வந்து அப்புறம் டீ குடிச்சுக்கிறேன்.
சீக்கிரம் சீக்கிரம் வாங்க அரியண்ணா.
ஆ போ.
அட, இந்த ஆள் இருக்காரு பாரு, காலையில இருந்து கோவப்படுத்திக்கிட்டே இருக்காரு. இனிமே டீ கேப்பீங்கல்ல, எப்படி நான் போட்டு தரேன்னு பாருங்க.
ஜே ராமண்ணாக்கு ஜே, ராமண்ணாக்கு ஜே, ராமண்ணாக்கு ஜே, ராமண்ணாவுக்கு ஜே. ஏய் போனத்தை அப்படி கொண்டு போங்கப்பா. ராமண்ணாவுக்கு ஜே, ராமண்ணாவுக்கு ஜே.
ஆ போங்க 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 போங்க, சீக்கிரம் போங்க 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 போங்கப்பா போங்கப்பா, சீக்கிரம் போங்கப்பா.
அங்கதான் அப்படியே அங்கேயே வைங்க. கரெக்டா வைங்கடா, பொறுமையா. அப்படிதான் பார்த்து பொறுமையா வைங்கடா. ஆ சரி சரி, அப்படியே அங்கே உட்காருங்க. உட்காருங்கடா, அப்படியே உட்காருங்க, ரெஸ்ட் எடுங்கடா. எவ்வளோ நேரம் ஆகுமோ தெரியாது வரத்துக்கு. கங்காதரன் அண்ணன் வரட்டும், அதுக்கப்புறம் எல்லாம் விசேஷம்தான்.
சந்தோஷ் அண்ணா, எனக்கும் ஒன்று கொடுங்களேன்.
ஆ ம் ம் எப்போ பாரு ஓசியை கேட்டுக்கிட்டு வீட்டிலேருந்து வரும்போது வாய் மட்டும் தான் கொண்டு வருவியா? ஓசி கேட்கறதே வழக்கம்.
அட சந்தோஷ் அண்ணா, எனக்கும் கொடுங்க.
ஆ
எனக்கு ஒரு பீடி கொடுங்கண்ணே.
ம் விட மாட்டியா? தரேன் இரு.
ஆ
இந்தாடா. ம் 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 ம்
சந்தோஷ் அண்ணா.
ம்.